காலையில இருந்தே வியாபாரமே ஆகலையே. ஓனர் வேற வந்தானா தொண தொணன்னு கேட்பானே, என்ன சேலாச்சு இன்னைக்குன்னு. என்னத்த சொல்ல, அவனுமே மாத்திரை வாங்க வர மாட்டேங்கிறான். இனி ரோட்ல தான் போய் கூவி கூவி விற்கணும் போல இருக்கு, மாத்திரை வேணுமோ மாத்திரை வேணுமோன்னு. ஓ, எவனோ ஒரு இளிச்சவாயன் வாரான். இன்னைக்கு எப்படியாவது இவன் தலையில ஒரு செமடு கட்டிடணும் மாத்திரைய. நல்ல பிஸியா இருக்க மாதிரியே ஆக்டிங் விடுவோம். சேல் அமோகமா போகுதுன்னு மாதிரி.
ஏம்மா இங்க வாமா, அந்த மாத்திரை எடுத்து கொடுமா.
வரேன் சார், வரேன் சார், ஒரு நிமிஷம். நிறைய மாத்திரை ஸ்டாக் இல்ல சார், டெய்லி ஓவர் சேல் ஆகிருது. அதான் காலையிலேயே லிஸ்ட் எடுத்து வச்சிருவோம் என்னென்ன மாத்திரை இல்ல அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருந்தேன். அப்பதான் இப்பவே ஸ்டாக் போட்டோம்னா மதியானத்துக்குள்ள நாளைக்கு வந்து கிடைக்கும். பயங்கர ராசியான கடை சார் இது. நீங்க எந்த நோய்க்கு மாத்திரை வாங்கிட்டு போனாலும் சீக்கிரமே உங்களுக்கு சரியாயிடும். சரி சரி, உங்களுக்கு என்ன மாத்திரை வேணும் சார்? துண்டை கொடுங்க பாக்கட்டும்.
இந்தாம்மா துண்டு.
என்ன சார் இது, மாத்திரை துண்டை தாங்கன்னா கல்யாண சர்டிபிகேட்டை கொண்டு தந்திருக்கீங்க. இது கவர்மெண்ட் ஆபீஸ் கிடையாது கல்யாண சர்டிபிகேட்டை சரி பார்க்க. மாத்திரை துண்டை கொடுங்க சார், நேரத்தை வேஸ்ட் பண்ணாம.
பிளீஸ்மா குடுத்துருமா, ரெண்டு மாத்திரையாவது குடுமா எனக்கு.
கல்யாண சர்டிபிகேட் வச்சுட்டு உனக்கு பிரஷர் டேப்லெட் தரணுமா? நமக்குன்னு வந்து வாய்க்கிறானுங்களே சாவுக்குறக்கீங்க.
சரிம்மா தாயே, நான் போயிடுறேன், என்ன திட்டாத.
நானே ஒருத்தி மாத்திரை வாங்க வந்திருக்கான்னு சந்தோஷமா வந்தா நீ ஏன் உயிரை எடுத்துருவ போல இருக்கே. கடைசியில என்னையே பிரஷர் மாத்திரை போட வச்சிருவ போல இருக்கே. ஐயோ ஐயோ,
பிளீஸ் ஒரு மாத்திரை மட்டும் தாமா.
என்னது பிரஷர் மாத்திரைக்கு கல்யாண சர்டிபிகேட்டா? நமக்குன்னு வந்து வாய்க்கிறானுங்களே.
உனக்கு என் பொண்டாட்டி எவ்வளவோ பரவாயில்ல, நான் அவகிட்டயே போய் ஏச்சு வாங்கிக்கிறேன் வீட்டுல. அவ சாப்பாடு தந்துகிட்டு தான் என்ன திட்டுவா. ஆனா நீ ஒரு மாத்திரை தராமலே என்ன திட்டி தீக்குற. ச்சே.
போயா போயா, உன் சர்டிபிகேட் கொண்டு வேற ஏதாவது கடையில கேளியா. எங்க கடையில இதுக்கெல்லாம் மாத்திரை கிடைக்காதியா? வந்துட்டான். இன்னைக்கு எப்படியும் முதலாளி என்கிட்ட சேலை பத்தி கேட்கும் போது எனக்கே பிரஷர் வரதான் போகுது.